தீபாவளி ஒளி தரும் திருநாள். இந்த இனிய பண்டிகையின் அடையாளம் சுவை மிகுந்த இனிப்புகள்தான். வீட்டிற்கு வரும் உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு, நலம் விரும்பிகளுக்கு நாம் அளிக்கும் அன்பின் பரிசு இந்த இனிப்புகள். இந்த இனிப்புகளை அன்பின் மனதோடு வழங்குவதில் ஆவின் எப்போதும் சிறந்து விளங்குகிறது. இந்த தீபாவளியை மேலும் சிறப்பாக்க ஆவின் வழங்கும் ஒரு அருமையான காம்போ பேக். முந்திரி, பாதாம் போன்ற உயர்தர பருப்புகளும் சுத்தமான ஆவின் நெய்யும் சேர்ந்து பதமாக தயாரிக்கப்படும் நட்ஸ் அல்வா. செயற்கை சுவையூட்டிகள், நிறங்கள் தவிர்க்கப்பட்டு அதன் உண்மையான சுவை குன்றாமல் தயாரிக்கப்படும் காஜு கட்லி. முந்திரி பிஸ்தாவின் சுவை கலந்த பிஸ்தா ரோல். சுத்தமான ஆவின் நெய்யால் மட்டுமே தயாரிக்கப்பட்ட உண்மையான பாரம்பரிய மைசூர் பா. ஆவின் நெய்யின் மணத்துடன் கூடிய பாரம்பரிய தயாரிப்பான நெய் பாதுஷா. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஐந்து வகை இனிப்புகளையும் ஆவின் தீபாவளி காம்போ பேக்காக வழங்குகிறது. சுத்தம், சுகாதாரம், தரம், இந்த மூன்றும் தான் ஆவினின் அசைக்க முடியாத தாரக மந்திரம். இந்த எளிய தீபாவளி திருநாளில் உங்கள் அருகில் உள்ள ஆவின் பாலகம் அல்லது விற்பனை நிலையத்திற்கு சென்று இந்த சிறப்பான ஆவின் தீபாவளி காம்போ பேக்கை வாங்கி இந்த தீபாவளியை இனிமையாக்குங்கள். அரை கிலோ காம்போ பேக் 450 ரூபாய்க்கும், கால் கிலோ காம்போ பேக் 225 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.